ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம்.
அத்துணை பேருக்கும் நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள், மாணவ செல்வங்கள் அத்துணை பேரையும் நம் பள்ளியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்து சுமார் 78 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அப்படித்தானே?
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த சுதந்திர தின விழா கொண்டாட்டத்திற்காக வருகை தந்துள்ள பெற்றோர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் மாணவ கண்மணிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் 78வது சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள்.
மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள், மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள். மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர்கள் மார்பிலே மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள். மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர்கள் மார்பிலே மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினால், மையலாய் தையலாய் மாமலர் கரத்தினால் மாலை சாத்தினாள் கோதை மாலை மாத்தினாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூஜா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சுதந்திரத்தை பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். உண்ணாமல் உறங்காமல் அஞ்சாமல் அசராமல் வெள்ளையனை எதிர்த்து ஆடை இல்லாமல் அறவழியில் போராடிய மகாத்மா காந்தி உட்பட ஒவ்வொருவரை போற்றுவோம். நமது நாடு நமது நாடு என்று சொல்லுவோம். நானும் நீனும் ஒன்று சேர்ந்து நட்பு கொள்ளுவோம். இமயம் முதல் குமரி வரை உறவு தேடுவோம். இந்தியாவை நமது என்று சிந்து பாடுவோம், சிந்து பாடுவோம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வேதரத்யா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ நேர்மாமாவை பற்றி பேச வந்துள்ளேன். நேர்மாமாய்க்கு குழந்தைகள்னா ரொம்ப அன்பு. அரை பாரு ரோடு, ரோட்டு மேல காரு. அம்மா நேரு நேரு என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரு. நான் நல்லா படிப்பேன், நாட்டுக்காக உழைப்பேன்.
காந்தி தாத்தா நம் தாத்தா, கதர் வேட்டி நம் தாத்தா, பொக்குவாய் நம் தாத்தா, உன் சிரிப்பு நம் தாத்தா.
வீரம் கொண்டவரே, நாட்டுக்காக உழைத்தவரே. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் சிற்பி என போற்றப்பட்டேன். என் வாழ்நாளில் 9 வருடங்களை சிறையிலே கழித்தேன். சிறையில் கழித்த நாட்களில் நூல் எழுதினேன்.
எனக்கு குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும். எனவேதான் என் பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாம் இன்று 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் நாள் சுதந்திர தினத்தை கொண்டாடப்பட்டுள்ளது. நம் நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பகத்சிங், நேதாஜி, பாலகங்காதர திலக் போன்ற பல தலைவர்கள் இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்கள். போராட்டத்தின் விளைவாக இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் சுதந்திர தினம் கிடைத்தது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. Morning to my teacher friends. My name is Sai Simina. I am class in second standard. I wish you very happy Independence Day. Thank you. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். உயிர்கள் பல சிந்தி, உயிர்கள் பல தந்து. நாட்டுக்காக போராடி
நாட்டுக்காக போராடி
நாட்டுக்காக
நாட்டுக்காக போராடி.
பாரத தாயின் பிள்ளைகளே, வந்தே மாதரம். மதங்கள் மொழிகள் பல பல, ஓங்குதில்லை ஒற்றுமை.
அகிம்சை வழியில் அரசாளும் வேலு நாச்சியார். ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண் பேரரசி நான் தான். சிலம்பம், குதிரையேற்றம், வாள்வீச்சு போன்ற வீர கலைகளில் வெற்றி பெற்றேன். 1746இல் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானேன்.
கொடி பறக்குது, கோட்டை மீது கொடி பறக்குது, மூன்று வண்ண கொடி பறக்குது, முயன்று பெற்ற கொடி பறக்குது, பட்டு வண்ண கொடி பறக்குது, பாரத தாயின் கொடி பறக்குது, தியாகம் உணர்த்தும் கொடி பறக்குது, கொடியை நாளும் போற்றுவோம். நன்றி.
சட்டம் நம் சட்டம் புது வேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால் தான் வெற்றிகள் உண்டாகும். மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி இருந்தால் தான் சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமையை நிறுத்திவிடு, சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக, புயல் போல் விரைக, அடையளைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய
சுதந்திர தினத்தை பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். பாரத நாடு பழம்பெரும் நாடு, பல்கலை மிகுந்த இந்திய நாடு, சாதிகள் நிறைந்த சமத்துவ நாடு, சகோதர நட்புள்ள நடுநிலை நாடு, நீதி நேர்மை கொண்ட.
வணக்கம். என் பெயர் தாரணிகா. நான் இன்று திருப்பூர் குமரனை பற்றி பேச வந்துள்ளேன். திருப்பூர் குமரன் ஓர் விடுதலை போராட்ட வீரர். இவர் 1904 விடுதலை பெற்றிருக்க நாட்டு மக்கள் நிலை மாறியிருக்க, நாடு விடுதலை பெற்றிருக்க நாட்டு மக்கள் நிலை மாறியிருக்க, பல தலைவர்கள் உயிர் தியாகம் செய்திருக்க, பல தலைவர்கள் உயிர் தியாகம் செய்திருக்க, பல தடைகள் கடந்திருக்க. சுதந்திரமா சுதந்திரம், அகிம்சை வழி சுதந்திரம், சுதந்திரமா சுதந்திரம், அகிம்சை வழி சுதந்திரம், காந்தி சொன்ன மந்திரம், காந்தி சொன்ன மந்திரம், நீதி நேர்மை கை.
Independence Day is a national festival of India. It is celebrated on 15th August. On this day in 1947, India became independent from British rule. On this day, we remember our great freedom fighters. The Prime Minister of India hoists the national flag on this day. This day motivates us to love our country. All Indians celebrated this day with joy. We should respect our nation. East or West, India is the best. I am proud to be India. We are celebrating 78th Independence Day. Thank you.
உரையாற்ற நம் மாண்புமிகு முதலமைச்சர் சென்னையில் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றி, அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கொடியேற்றி, இனிப்பு போட்டிகளுக்கு பரிசு வழங்கி கொண்டாடப்படும் விழாவே சுதந்திர தினம். சும்மா கிடைத்துவிட்டதா இந்த சுதந்திரம்? எத்தனை கசேரிகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை எத்தனை உயிர் தியாகங்கள், அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைத்து 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் சுதந்திரம் என்ற காற்றை மலர செய்து சென்றனர். தீபகற்ப நாடான நம் இந்திய திருநாட்டில் சுதந்திரம் என்ற காற்றை
சிறைப்பட்டு, வதைப்பட்டு, மிதிப்பட்டு, தூக்கில் தொங்கி, உயிரை விலையாக கொடுத்து போராடி வெள்ளையரிடம் வாங்கிய சுதந்திரம் போற்றுவோம் தினம் தினம். நன்றி.
இந்த உடலுக்கு பல உயிர்கள் இருந்திருந்தால் நாட்டுக்காக அடுத்தடுத்து உயிரை கொடுத்து கொண்டே இருப்போம். இந்த கொடி சாதாரண கொடி அல்ல. மகாத்மா காந்திஜி பிடித்த கொடி, வ.உ.சி பிடித்த கொடி, அஞ்சா நெஞ்சன் வாஞ்சிநாதன் பிடித்த கொடி. என் உயிரே போனாலும் இந்த கொடியை நான் விடமாட்டேன். என் உயிரே போனாலும் இந்த கொடியை நான் விடமாட்டேன். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
அன்றமெச்ச போற்றுவோம் பொன்னின் மடங்கு இந்திய தாய் புனைந்த நாளும் வந்தது போற்றி.
தியாகிகள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தால் தான் இந்திய திருநாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்து ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினமாக கொண்டாடுகிறோம். சுதந்திர போராட்டம், சுதந்திர போராட்டத்தில்
என்றவர் தன்னக விலங்குகள் போகும் என்றவர் விண்ணக வீழ்ந்து போய் ஆகும்.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே.
ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இது வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா. மூவண்ணமாக சிதறு, தூவானமாக பரவு, இது எல்லையில்ல அளவு, விண்கோள்களும் நமது.
சிந்திய ரத்தமெல்லாம் காவியாகி கதராடையில் பூத்த வீரம் வெண்மையாகி சுதந்திர காற்றில் தேசம் பசுமையாகி ஆகி அசோக சக்கரம் பறக்குதடா, காணும் கண்களை பறிக்குதடா.
எனதிந்தியா, எனதிந்தியா, எனதிந்தியா.
நாங்கள் சொல்லும் வாழ்த்து.
Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जन गण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।